Hi friends, welcome to my channel. எடுத்ததும் என்ன sarbath காட்டுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி நான் வந்து செம்பருத்தி பூவும் சங்கு பூ வச்சு தான் நான் sarbath போட்டிருந்தேன். அதை நான் எப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம அடிக்கிற வெயிலுக்கு டெய்லி sarbath குடிச்சா தேவையான்னு தான் இருக்குது. அதனால் அதை எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். பொதுவாகவே செம்பருத்தி பூக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது இல்லையா? அதனால் நான் எப்பயும் போல் முத நாளே கொஞ்சம் பாதாம் பிசின் கொஞ்சம் ஊற வச்சு வச்சுட்டேன். நான் முத நாள் நம்ம இதை மாதிரி நமக்கு எவ்வளோ எத்தனை கிளாஸ் போட போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுருங்க. நான் ஒரு 6 போட்டுட்டு இப்போ அது மூழ்கிற கொஞ்சம் அது மூழ்கிறது கொஞ்சம் அதிகமாக தண்ணியை போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ மறுநாள் வந்து நம்ம sarbath போடுறதுக்கு நான் 2 பூ எடுத்திருக்கேன். அதில் வந்து இதை மாதிரி பூவோட இதழ்கள் இருக்கு இல்லையா, அதை மட்டும் எடுத்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸில் போட்டுக்கோங்க. நான் 2 பூ எடுத்துக்கிட்டேன். நான் கொஞ்சம் பெரிய கிளாஸால் 2 கிளாஸ் sarbath போட போகிறேன் இல்லையா, அதனால் 2 பூ எடுத்துக்கிட்டேன். எடுத்து இதழை எடுத்துகிட்டு நடுவில் இருக்கிறத மட்டும் எடுத்து வெளியே இது பண்ணிவிடுங்க, இதழை மட்டும் போட்டுடுங்க. அடுத்தது சங்குப்பூவும் நான் எடுத்துக்கிட்டேன். அடுத்தது எனக்கு நீல கலர் சங்குப்பூ கிடைச்சிது, நான் அது போட்டேன். உங்களுக்கு வெள்ளை கலர் சங்குப்பூ கிடைச்சாலும் அதுலேயும் sarbath செய்யலாம். ரொம்பவே உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இப்போ பாருங்கள், அதில் நம்ம அடியோட அந்த பச்சை கலர் இது இருக்கும் இல்லையா பூவில், அதை மட்டும் எடுத்து எட்ட வச்சுட்டு இதை மாதிரி நீங்கள் எத்தனை கிளாஸ் போட போகிறீங்களோ அதை மாதிரி செஞ்சுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் சின்ன பூன்றதால நான் ஒரு 6 பூ எடுத்துக்கிட்டேன். எடுத்து 2 கிளாஸ்லேயும் நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு எவ்வளோ இது பண்ணணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணிக்கையை நீங்கள் பூவோட எண்ணிக்கையை கூட்டிக்கோங்க. இப்போ நான் ஒரு 6 பூ அடி இதை எடுத்துகிட்டு அதில் போட்டாச்சு. இப்போ தண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணியை நீங்கள் ஒரு அந்த கிளாஸ் ஃபுல்லாக ஊற்றுங்க. அதே மாதிரி செம்பருத்தி பூலையும் ஊற்றுங்க, சங்கு பூலையும் ஊற்றி அப்படியே மேலே ஒரு கிளாஸை போட்டு மூடி வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருக்கும் போது அதில் இருக்கிற நமக்கு அந்த ஜூஸ் ஃபுல்லாகவே நமக்கு அந்த கொதி நம்ம சுடு தண்ணி போட்டிருக்கோம் இல்லையா, அது எல்லாமே இறங்கி இருக்கும். கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து வடிகட்டியில் வடிகட்டி வச்சுக்கலாம். வடிகட்டும் போது அதோடைய கலர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். நல்லா இது வந்து ஒரு பிங்க் கலரும் அது நல்லாவே ஒரு ப்ளூ கலருமாவே இருந்துச்சு. இப்போ உங்களுக்கு பார்க்க எப்படி தெரிஞ்சதில்ல, ஆனால் நல்லாவே டார்க்காகவே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இப்படி இருக்குது. அடுத்தது இன்னொரு பாத்திரத்தில் சங்குப்பூவையும் நம்ம வடிகட்டி வச்சுக்கலாம். அது ப்ளூ கலர் நல்லாவே தெரியுது பாருங்க, இந்த ப்ளூவில் இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணணும், ஒரு 10 நிமிஷம் அப்படியே நல்லா ஆற விட்ட பிறகுதான் நம்ம sarbath போடணும். சூட்லேயே sarbath போடக்கூடாது. இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து நான் வந்து முன்னாடி வந்து நன்னாரி sarbath எப்படி போடுன்ற வீடியோ வந்து 2 நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ அந்த நன்னாரி sarbath இருந்தது இல்லையா, அது நம்ம இப்போ எவ்வளோ தேவையோ கொஞ்சமாக, நான் 2 கிளாஸ்க்குன்றதால அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக நான் வந்து இதில் கொஞ்சம் இது 2 கிளாஸ் இது 2 கிளாஸ் போட போகிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நான் வந்து அந்த நன்னாரி சர்பத்தை வந்து அதில் நான் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நீங்கள் வந்து இப்போ பாதாம் பிசின் எடுத்து பாருங்கள், நல்லா நமக்கு ஊறி இருக்குமா. இப்போ 2 கிளாஸ்க்கு நீங்கள் 2 ஸ்பூன் அளவு போடுங்க. இல்லை உங்களுக்கு இன்னும் உடம்பு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ இதில் 2 ஸ்பூன் அது 2 ஸ்பூன் போட்டு கொஞ்சோண்டு இருந்துச்சு, அதையும் ரெண்டுத்துலேயும் நான் ஈக்குவலாக போட்டுட்டு நான் அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து சப்ஜி விதை ஊற வச்சு வச்சுருந்தேன். அதையும் ரெண்டுத்துலேயும் உங்களுக்கு கிளாஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சப்ஜி விதையும் ஊற வச்சுக்கோங்க. எத்தனை கிளாஸ் உங்கள் வீட்டில் இருக்க மெம்பருக்கு தகுந்த மாதிரி 2 பேருனா நான் கம்மியாக போடுங்க, நான் இல்லை ஒரு 6-7 பேர் இருக்காங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. அடுத்தது வந்து இதில் வந்து நம்ம எவ்வளோ போட போகிறோமோ அதுக்கு தகுந்த எவ்வளோ எத்தனை பேருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஆற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆற்றும் போது நல்லாவே நமக்கு அந்த பாதாம் பிசின் சப்ஜி விதை எல்லாமே நல்லாயிருக்கும். எந்த காரணத்தை கொண்டு நம்ம நன்னாரி sarbath போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் ஸ்வீட்டுக்கு சர்க்கரை அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ஏன்னா சுகர் சொல்லலையே நினைக்காதீங்க. இப்போ நமக்கு சூப்பரான செம்பருத்தி பூ sarbath ரெடி ஆகிடுது. உங்களுக்கு வேணும்னா ஐஸ் க்யூப் போடுங்க. இது பசங்களுக்கு கொடுக்கறதால எனக்கு அந்த ஐஸ் க்யூப் செட் ஆகாதுன்றதால நான் ஐஸ் க்யூப் போடல. இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பராக செம்பருத்தி பூ sarbath ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி அடுத்தது சங்குப்பூவில் செஞ்ச சர்பத்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பொதுவாகவே செம்பருத்தி பூ வந்து நீரை வந்து நமக்கு நல்ல உடம்பு வந்து வெயில் நாள் இல்லையா, நீர்த்தன்மை நமக்கு குறையுது இல்லையா, அதை போக்குற தன்மை நமக்கு இந்த செம்பருத்தி பூவுக்கும் இருக்குது. நம்ம உடம்புல இருக்க நஞ்சுத்தன்மை வெளியேற்ற தன்மையும் நமக்கு இருக்கு. உடல் உஷ்ணமும் கண்டிப்பாக குறைஞ்சி கொடுக்குற தன்மையும் இருக்கு. அது மாதிரி இது மாதிரி சர்பத்தா நம்ம பாதாம் பிசின் சப்ஜி இதெல்லாம் செய்யும்போது நமக்கு இன்னுமே உடம்பு குளிர்ச்சியாக உடம்புக்கு நல்லது இந்த வெயிலுக்கு. அடுத்தது நமக்கு சங்குப்பூ இதுவும் நான் போட்டு நல்லா இன்னொரு கிளாஸால் ஆற்றியாச்சு. இப்போ சூப்பராக நமக்கு சங்குப்பூ சர்பத்து ரெடி ஆயிடுது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நீல கலர் கிடைச்சா போடுங்க, இல்லை ஒயிட் கலர் கிடைச்சாலும் மறக்காமல் போடுங்க. இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான நமக்கு sarbath ரெடி ஆயிடுச்சு. சங்குப்பூமே உடலுக்கு ரொம்பவே நல்லது. உடல் வெப்பத்தை குறைக்கிற தன்மை அதுக்கு இருக்குது. மெயினாக வந்து நம்ம கல்லீரலை பலப்படுத்துகிற தன்மையும் இருக்குது. நல்லா உடலுக்கு வலிமையும் இது தரும். வெள்ளைப்பூ கிடைச்சாலும் செய்யுங்க, ப்ளூ இல்லை உங்களுக்கு இந்த கலர் கிடைச்சாலும் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு சுவையான நமக்கு சூப்பரான நமக்கு செம்பருத்தி பூ சர்பத்தும் சங்குப்பூ சர்பத்தும் நமக்கு ரெடி ஆயிடுது ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.